ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெங்காயம் பூண்டு இஞ்சி இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. விந்தணுக்களுடைய எண்ணிக்கை குறைபாடு, தரம் குறைஞ்சு போய் இருக்கிறது, விந்து முந்துதல், தாம்பத்திய உறவில் ஆர்வம் இல்லாமல் இருக்கிறது, பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த மாதிரி பிரச்சனைகளை பற்றி தான், இந்த பிரச்சனைகளை போக்குறதுக்கு தான் வந்து நம்ம ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு பூண்டு எடுத்துக்கோங்க. 2 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. நம்ம உடம்புல வெப்பத்தை அதிகரித்து ரத்த ஓட்டத்தை தூண்டி விடும் இந்த பூண்டு. பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை சீராக்கும். இந்த பூண்டில் பார்த்திங்கன்னா நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இது இயற்கையாகவே ஆணுக்கும் பெண்ணுக்கும் தாம்பத்திய உறவில் ஆர்வத்தை கொடுக்கும். உடம்புக்குமே வந்து ஒரு நல்ல பலத்தையும் தெம்பையும் வந்து கொடுக்கக்கூடியது. விந்து முந்துதல், விந்தணுக்களுடைய தரம் குறைஞ்சி போய் இருக்கிறது, விந்தணுக்களுடைய எண்ணிக்கை குறைவு, இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து சரி செய்யக்கூடியது இந்த பூண்டுங்க. இந்த பூண்டு 2 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. 2 பல் பூண்டு எடுத்து லைட்டாக சின்ன உரல் இருக்கும் இல்லையா, அதை தட்டி சூடு ஒரு டம்ளர் வந்து ஒரு டம்ளரில் சுடுதண்ணி வச்சுக்கோங்க. அந்த சுடுதண்ணியில் இந்த 2 பல் பூண்டை தட்டி அதில் போட்டுருங்க. அப்புறமா வந்து 2 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சொல்லவே வேண்டாம், தாம்பத்திய உறவு சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு அற்புதமான ஒரு தீர்வு தரக்கூடியது இந்த சின்ன வெங்காயம். இதில் உள்ள காரத்தன்மை பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல வெப்பத்தை வந்து உண்டு பண்ணும். இது பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க வைக்கும். அனைத்து விதமான பாலியல் குறைபாடுகளையும் போக்கும். தாம்பத்திய உறவுல ஆர்வத்தை தூண்டும். நம்ம உடம்புக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியும் சுறுசுறுப்பையும் தரக்கூடியது சின்ன வெங்காயங்க. இதையுமே வந்து ஒரு 4 வெங்காயம் கூட எடுத்துக்கோங்க. இதையுமே வந்து சின்ன உருளை லைட்டாக தட்டி அந்த வெங்காயத்தோட மருத்துவத்தன்மைகள் தண்ணியில் இறங்கணும் இல்லையா, அதனால் அந்த சுடுதண்ணி ஒரு டம்ளர் சுடுதண்ணி வச்சுக்கோங்க. அதில் 2 பல் பூண்டை தட்டி போட்டாச்சு. அதே மாதிரி ஒரு 4 சின்ன வெங்காயத்தை அதை தோலை உரிச்சிட்டு அதையுமே தட்டி அந்த சுடுதண்ணி உள்ள டம்ளரில் போட்டுருங்க. அடுத்தது வந்து இஞ்சி எடுத்துக்கோங்க. 1 இன்ச்சு அளவு வந்து இஞ்சி எடுத்துக்கோங்க. இதே மேலே உள்ள தோலை நீக்கிட்டு நல்லா அலசிருங்க, ஏன்னா மண்ணெல்லாம் இருக்கும் அதுக்காண்டி. இதுவும் பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு ஒரு நல்ல சுறுசுறுப்பையும் தெம்பையும் கொடுக்கக்கூடியதுங்க. உடலுக்கு நல்ல பலத்தை கொடுக்கும். தாம்பத்திய தொடர்பான எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடியது இந்த இஞ்சி. இது வந்து இதையுமே வந்து 1 இன்ச் அளவு எடுத்து இதையுமே வந்து லைட்டாக தட்டி இந்த இஞ்சியோட மருத்துவ குணங்கள் தண்ணியில் இறங்கணும் இல்லையா, அதனால் இதையும் லைட்டாக தட்டி போட்டு அந்த சுடு தண்ணியில் போட்டுருங்க. 2 பல் பூண்டு, ஒரு 4 சின்ன வெங்காயம், ஒரு இன்ச் அளவு வந்து இஞ்சி, இந்த மூணையுமே வந்து நல்லா தட்டி ஒரு டம்ளர் சுடு தண்ணி வச்சுக்கோங்க. அதில் தட்டி போட்டுருங்க. தட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி அதை மூடி வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் அதை அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் வந்து இதனுடைய மருத்துவ தன்மைகள் வந்து அதில் இறங்கும். அதனுடைய முழு பலனும் வந்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அரை மணி நேரம் நீங்கள் வந்து வெயிட் பண்ணி தான் ஆகணும். அரை மணி நேரம் கழித்து தான் வந்து இதை வந்து நீங்கள் பயன்படுத்தணும். அரை மணி நேரம் கழித்து திரும்பவும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து வடிகட்டி வந்து எடுத்துக்கோங்க. அந்த தண்ணி மட்டும் இதனுடைய மருத்துவ குணங்கள் அந்த சுடு தண்ணியில் இறங்கியிருக்கும். இது வந்து பூண்டு, வெங்காயம், இஞ்சியோட மருத்துவ தன்மைகள் வந்து அந்த தண்ணியில் அந்த சுடு தண்ணியில் இறங்கியிருக்கும். இறங்கினதுக்கு அப்புறமா வந்து நீங்கள் அதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. சுவைக்காக வந்து நீங்கள் தேன் வந்து கலந்துக்கலாம். இதை எப்போ சாப்பிடணும் அப்படின்னா நைட்டு வந்து நீங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறமா குடிக்கணுங்க அந்த தண்ணியை.
நீங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறமா இந்த தண்ணியை வந்து குடிச்சிருங்க. இந்த தண்ணியை குடிச்சிங்க அப்படின்னா ஆண்மை குறைவு பிரச்சனைகள் அனைத்திற்கும் தீர்வு தரக்கூடியதுங்க இந்த ஜூஸு. ரத்த குறைபாடு நீங்கும். இதில் இரும்பு சத்து, விட்டமின் சி சத்து அதிகமாக இருக்கிறதுனால ரத்த அளவுகளை வந்து கூட்டும். அதனால் ரத்த சோகையுமே வந்து உங்களுக்கு குணமாகும். ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு தரக்கூடியதுங்க பூண்டு, வெங்காயம், இஞ்சி. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.